பார்த்தாலும் டிவோர்ஸ். திருமணம் முடிச்சாலே பயமா இருக்குது, டிவோர்ஸ் ஆயிருமோ, ரெண்டு பேரும் இது பண்ணிடுவாங்களோ, அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கிறது. பெண்களுக்கு மாப்பிள்ளை தேட கஷ்டமாக இருக்குது. நாக்கில் வைக்கிறானா, மூக்கில் வைக்கிறானா, என்னென்னமோ பண்றாங்களா. யாருக்குப்பா என் புள்ளை இவ்வளவு காலமா வளர்த்து கஷ்டப்பட்டு ஆளாக்கி யார் கையில கொடுக்கிறது? தகப்பன்மார்கள் அதாவது சிந்திக்கும் ஒரு காலம். அதனால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நம்முடைய குடும்பத்துக்குள்ள இஸ்லாம் இருக்குதா? நிஜமாக இஸ்லாமிய குடும்பம் என்றால் என்ன என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு மத்தியில் மிக சுருக்கமாக பதிவு செய்யலாம்னு நினைக்கிறேன். அன்பிக்கினியவர்களே, அதாவது இஸ்லாமிய குடும்பத்தை பொறுத்தளவில் இஸ்லாம் அல்லாத குடும்பங்கள் அவங்களுக்கு எங்களுக்கு என்ன வித்தியாசம் என்பதை நாம் பார்க்கணும். எல்லாரும் திருமணம் முடிக்கிறாங்க, இல்லறத்தில் ஈடுபடுறாங்க, வாழ்றாங்க. இதானப்பா முஸ்லீம் செய்யறான். திருமணம் நடக்குது, அவங்களும் ரெஜிஸ்டர் பண்றாங்க, நாங்களும் ரெஜிஸ்டர் பண்றோம். ரெண்டு பேர் கல்யாணம் முடிக்கிறாங்க, நாங்களும் முடிக்கிறோம். இதுல என்னப்பா வித்தியாசம் இருக்குது? இங்கதான் வித்தியாசமே ஆரம்பிக்குது. உலகத்துல இந்த வாழ்க்கை இருக்குது, இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்த இன்பத்தில் ஆக பெரிய இன்பம் எது என்று ரசூலுல்லாஹ்ட்ட போய் கேட்போம். அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த உலகம் வந்து வசதி வாய்ப்பு மத்தா, வசதி வாய்ப்பு டெம்பரரி. இந்த ஃபேன் இருந்தா காத்து போடும், கொஞ்சம் வேர்வைக்கு நல்லா இருக்கும். நீங்க வந்திருக்கிறீங்க, மைக்கில் பேசினா கொஞ்சம் சுகமா இருக்கும், எல்லாருக்கும் கேட்கும். இத மாதிரி இந்த துனியா என்பது வசதி வாய்ப்புகள் நிறைந்தது. ஏர் கண்டிஷன் போடப்பட்டிருக்கிறது, சில இடங்கள்ல ஸ்விம்மிங் பூல் இருக்கும், பேலஸ் மாதிரி கட்டுவாங்க, வாகனங்கள் இருக்கும். இதுல எது யார சொல்லலாம் நம்பவன் உங்கள்கிட்ட கேட்கிறேன். ஒவ்வொரு ஆள்கிட்ட போய் மைக்க பிடிச்சி கேட்டீங்கன்னா அமெரிக்கா ஜனாதிபதி ஒன்றை சொல்லுவாரு, இந்தியா பிரதமர் ஒன்றை சொல்லுவாரு. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்டு பார்த்தா பெருமானார் சொல்லியிருக்கிறாங்களான்னு பார்த்தா ஹதீஸ்ல வருகுது, அத்துன்யா மத்தா. இந்த துனியா என்பது எல்லாம் ஒரு டெம்பரரி வசதி வாய்ப்பு. இந்த துனியா முழுக்க என்ன இருக்குதான் மத்தா, ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய வசதி வாய்ப்பு. வீட்டில் ஒரு பிளாஸ்டிக் சேர் போட்டிருப்பீங்க, சோஃபா வாங்கி போட்டா எப்படி இருக்கும்? அது ஒரு சந்தோஷத்தை தரும் வசதி. அதுல உட்காரத்தோட கொஞ்சம் நல்லா உட்காரலாம். என்னப்பா சின்னதா ஒன்று இருக்குதா, ஃப்ரிட்ஜ் ஃப்ரீசரோட சேர்ந்து போடுவோமா, ஒரு வசதி வாய்ப்பு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கேட்டா அவங்க சொல்றாங்க, அத்துன்யா மத்தான், துனியாவுல எல்லாமே வசதி வாய்ப்பு தான், சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு டெம்பரரி இன்பத்தை தரக்கூடிய வாய்ப்புகள். இதுல வ கைரு மத்தாயிஹா, இது எல்லாத்தையும் வச்சாச்சு, ஏசியை வச்சாச்சு, லிப்டை வச்சாச்சு, புரூஜ் கலீஃபாவை கொண்டாந்து வச்சாச்சு, துபாயில் உள்ள 160 மாடி அந்த பெரிய பில்டிங்கை கொண்டாந்து வச்சாச்சு, கடலுக்குள்ள உள்ள எல்லாத்தையும் கொண்டாந்து வச்சாச்சு. துபாயில என்னென்னலாம் போட்டு காட்டுறானோ அவ்வளவு ஸ்விம்மிங் பூலும் வச்சு, கடலுக்குள்ள உள்ள ரெஸ்டாரண்ட்டை வச்சு, டென்னிஸ் கோட்டையும் வச்சு, எல்லாத்தையும் வச்சா இதுல எது யார சொல்ல நம்பவன்? எது ஃபர்ஸ்ட் வரும்? எது ஏர் கண்டிஷனா, எது யாரும் சொல்ல அந்த மாதிரி பில்டிங்கா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல் மர்அத்து சாலிஹா, சாலிஹான பெண். இந்த உலகத்துல ஒரு ஆளுக்கு அரண்மனை இருக்கலாம், 10 கார் இருக்கலாம், வேர்ல்டுல பெஸ்ட் வேஷன் அவர் வீட்டு வாசல்ல நிக்கலாம். சாலிகான ஒரு பெண் இல்லை என்றால் அவர் வாழ்க்கையில் அந்த இன்பத்தை காண முடியாது. ஒண்ணுமே இல்லை, எதுவுமே இல்லை. அந்த நேரத்தில் சாலியான ஒரு பெண்ணு அவருக்கு மனைவியாக அமைதிருந்தால் அதுதான் சுபஹானல்லாஹ் அவருக்குள்ள ஆகப்பெரிய இன்பம், இந்த உலகத்தில் கிடைக்கிற ஆகப்பெரிய இன்பம். அதனால நீங்க இதுக்கு மேல இன்பத்தை தேடுறதா இருந்தா இதுக்கு மேல வசதி எடுங்க, சம்பாரிச்சு ஏதாவது செய்யுங்க. ஆனா மறு சாலியான பொம்பளை இல்லைன்னு வைங்க, உங்களால இயலாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சரி இது உரசி பார்ப்போம். உலகத்தில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்களே ஆகப்பெரிய இன்பம், மனிதர்களை இதைத்தான் இன்பமா ஏற்றுக்கொண்டார்களான்னு கேட்டா அரண்மனைகளுக்குள் நுழைவோம். நுழைஞ்சு அவங்கள்ட்ட கேட்டு பார்ப்போம். பெரிய பெரிய ஜனாதிபதி மாதிரிலாம் வந்தாங்களே, பெரிய பெரிய ராணி மாதிரி வந்தாங்களே, அவங்கள்ட்ட கேட்போம், நிஜமாவே நீங்க எல்லாத்தையும் பார்த்தீங்களேப்பா, எங்க போவோம்? அமெரிக்காவுக்கு போவோம். அமெரிக்காவுக்கு போய் அமெரிக்கா ஜனாதிபதி கேட்போம், எப்ப உங்களுக்கு என்ன இல்லை? ஒயிட் ஹவுஸ், அமெரிக்காவுடைய ஜனாதிபதி இருக்கிறது வெள்ளை மாளிகை. அந்த வெள்ளை மாளிகையில இப்ப இருக்கிறவர் ஜோ பைடன், அதுக்கு முன்னாடி டொனால்ட் ட்ரம்ப், அதுக்கு முன்னாடி பரக் ஒபாமா, அதுக்கு முன்னாடி ஜார்ஜ் புஷ், அதுக்கு முன்னாடி தான் வர்றாரு பில் கிளின்டன். இவர்ட்ட தான் கேட்கணும், ஏண்டா அவர் தான் தெளிவா அதுக்கு பதில் சொன்னவர். பில் கிளின்டன் ஐயாட்ட போய் கேட்கா, பில் கிளின்டன் உங்களுக்கு என்ன குறைவுன்னு கேட்டா, நான் பார்த்த ஜனாதிபதிமார்கள் ரொம்ப சந்தோஷமா அவர் தான் இருக்கணும். ஏன் இருக்கணும்டா, கிளின்டன் மனைவி ஹிலரி கிளின்டன், அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா அவ தான் அந்த நாம் பார்த்தது அமெரிக்காவுடைய அரசியல், நம்ம நாட்டு அரசியல் மாதிரி தான். ரைட்டு லெஃப்ட்டும் ரெண்டு இருக்குது. இதுதான் இதா. ஆனா அவங்க வித்தியாசமா செய்வாங்க. ஹிலரி கிளின்டனை பொறுத்தளவுல செனட் சபைக்கு வரணும்டா ஜனாதிபதி வைஃப் மாதிரி எல்லாம் கொண்டு போயிடலாங்க, படிச்சா மட்டும்தான் வரலாம். அதுக்கு அரசியல் அவங்க பாடுபடையும் போனோம், குவாலிபிகேஷனும் காட்டணும். ஹிலரி செனட் சபைக்கு வந்தவன் ஏண்டா உலகத்தை ஒரு கருப்பர் ஆளுவார் நம்புவீங்களா? பரக் ஒபாமா அலாதியா கருப்பு. அமெரிக்கருக்கு இன்றைக்கும் வெள்ளையும் கருப்பும் வித்தியாசம் இருக்குது. கோவிட் நேரம் நீங்க பார்த்திருப்பீங்க, வெள்ளையும் கருப்பனையும் போட்டு என்ன மாதிரி பிரச்சனை நடந்துச்சு. சோ ஒபாமா அம்புட்டு வெள்ளையனுக்கு நிப்பாட்டி நான் தான் ஜனாதிபதி என்றா, ஒட்டுமொத்த உலகத்துக்கு நான் தான் ஜனாதிபதி என்றா, எப்படி ஒரு கருப்பர் வரணும்னா படிச்சு வரலாம். கருப்பரோ வெள்ளையரோ செனட் சபைக்கு அப்படி வரலாம். செனட் சபைக்கு ஒரு ஜனாதிபதியுடைய வைஃப் எனக்கு தெரியும் வந்தா அதான் ஹிலரி கிளின்டன். அப்ப ஜோடி பொருத்தமா? இவங்களும் அரசியல் அவங்களும் அரசியல் சொல்லுவாங்களே, மாப்பிள்ளை அரசியல், இவ ஹவுஸ் ஒய்ஃப், எப்ப பார்த்தாலும் தேர்தல் பிரச்சாரத்தில் இருப்பாரு, வீட்டுக்கு வந்தா இவ ஹவுஸ் ஒய்ஃப், ரெண்டு பேருக்கும் பொருத்தாது சொல்லுவாங்களா?
இவங்களும் தேர்தல் பிரச்சாரம் தான், இவரும் தான், அப்படி பொருந்தி போவோம். ஒயிட் ஹவுஸ்ல என்ன இல்லை? நான் உங்களுக்கு என்ன சொல்லணும்? ஒட்டு மொத்தமா இருக்குது. அமெரிக்கன் பிரசிடென்ட்டுக்கு என்ன இல்லை? அவர் போகிற வாகனத்துல 250 வேகத்துல போட்டு நீங்க அப்படியே டீ கிளாஸை வச்சுங்கன்னு வைங்க, அது ரூம் மாதிரி இருக்கு. வாகனம் போறது தெரியாது, அது அசையாது. அப்படிப்பட்ட ஒரு லக்ஸரி வாழ்க்கை முன்னாடி போட்டு வச்சிருக்கிறான். கூகுள்ல எல்லாம் வச்சிருக்கிறான், தெரியாது. அதாவது பிளட், அமெரிக்கா ஜனாதிபதி எந்த குருதியோ எந்த பிளட்டோ அதையும் வச்சிருக்கிறான். ஏண்டா அவ்வளவு எல்லாம் ஒரு பட்டன் அடிச்சுட்டா பென்டகனுக்கு போயிரும். அவர் போற வாகனம் எப்படி வாகனமா இருக்கும், எந்த மாதிரி வாகனம், வாகனத்திலிருந்து ஆடையிலிருந்து எல்லாம் அவருக்கு இருக்குது. அப்ப உலகத்துக்கு தெரிந்தவர். இதுக்கு மேல பில் கிளின்டனுக்கு என்ன வேணும், என்ன வேணும் சொல்றீங்க? அந்த அரண்மனையில நீங்க போனா என்ன கேட்பீங்க? நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், கற்பனை பண்ணி பாருங்க. ராத்திரிக்கு கனவுல சரி ஜனாதிபதி ஆகி பாருங்க. அமெரிக்காவுல ஒரு கற்பனை பண்ணி நடந்தா என்ன இருக்கும்? அந்த கற்பனை வராது. ஏன்னா அந்த அளவுக்கு ஆக மாட்டோம்னு நினைக்கிறோம். அமெரிக்காவுடைய ஜனாதிபதி அவர்கிட்ட போய் கேட்போம், ஐயா உங்களுக்கு என்ன வேணும்? நீங்க அமெரிக்கால ஜனாதிபதி ஆயிட்டீங்க, இதுக்கு மேல நீங்க உங்களுக்கு என்ன 5 ஸ்டார் 7 ஸ்டார் எதை காட்டணும்? எல்லா ரூமும் எல்லா மெட்ரஸும் எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க, ஸ்விம்மிங் பூல்ல உச்சக்கட்டத்தை பார்த்துட்டீங்க. இப்படி நினைச்சீங்கன்னா உலகம் எங்கும் போயிட்டு வரலாம். அப்ப இது இப்ப சொல்லல, அப்ப நான் கேள்விப்பட்டது இது ஹதீஸ்ல திரும்ப திரும்ப படிக்கிறதுக்கு. அப்ப மீடியாவுல சொன்னதை வல்லாஹி காதுல கேட்டுதான் இப்ப சொல்றேன். பில் கிளின்டன் ஜனாதிபதி ஆன நேரம் மொனிகான்னு ஒரு பேர் கேள்விப்பட்டீங்க, மொனிகா லெவன்சி. யாருப்பா மொனிகா? இந்த பில்லோட என்னமோ இருக்குதாமே. நான் அவர் மானத்தெல்லாம் வாங்கல, மீடியா சொன்னது சொல்றேன். மொனிகாவோட என்னமோ கசுமுசான்றாங்க, மீடியால கசியுது, உலகம் பேசுது, உண்மை போய் அல்லாவுக்கு தெரியும். நான் எதுக்கு இதை சொல்றேன் தெரியுமா? மீடியா பேசுது, பில் கிளின்டனுக்கும் ஒன்று தேவை, ஒரு ஆணுக்கு ஒரு பெண் தேவை, ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் தேவை. இதை எவனாவது இல்லைன்னா போய் சொல்றான்னு அர்த்தம். எனக்கெல்லாம் அப்படி இல்லைண்டா அப்ப ஆம்பளை இல்லை நீ. ஆணுக்கு பெண் வேணும், பெண்ணுக்கு ஆண் வேணும். அமெரிக்கா ஜனாதிபதிக்கு அத்தனை சுகம் கொடுத்தும் ஒரு பெண் இல்லாவிட்டால் என்ன சுகம்? பெருமான் சொல்றாங்க, இந்த உலகத்துல எல்லா வசதி வாய்ப்பா வ கைரு மத்தாயிஹா, அதுல ரொம்ப சிறந்தது பெண்ணு. மர்ஆன்னு சொல்லல, அல் மர்அத்து சாலிஹா, சாலிஹான பெண். உலகம் பொம்பளையா பார்த்திருக்கும், சாலியான பொம்பளை என்ன நான் சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். அதனுடைய இன்பம் என்ன என்பதை பாருங்கள், அப்பொழுது தெரியும் இந்த துனியாவில் அல்லாஹ் கொடுத்த ஆகப்பெரிய கிஃப்ட். கண் கலங்கும். எங்களுடைய மனைவிமார்களை சாலியான மனைவியாக ஒவ்வொரு தொழுகையிலும் கேட்கறதுக்கு ஆரம்பிப்போம். அந்த அளவுக்கான ஒரு வாழ்க்கை இன்ஷா அல்லாஹ். என் நேரத்தை இதை கருதி நான் உங்களுக்கு மத்தியிலே பதிவு செய்யலாம் நினைக்கிறேன். அப்படியே கேமரா கொண்டு போவோம். சரிப்பா, ஒரு ஆம்பளைய பார்த்தாச்சு, ஆம்பளைக்கு தான் இப்படியா?
பொம்பளைட்டையும் கேட்டு பார்ப்போமே. ஆம்பளைக்கு தான் பொம்பளை வேண்டாம், பொம்பளைக்கு வேணாமா? அவங்க தேவைப்படாதோ தெரியாதே. இப்ப போ வர்த்தக நகரம் உலகத்திலேயே எங்க வர்த்தக நகரத்தில், அதாவது நம்ம நாட்டில் கேபிட்டல் இருக்குது, தலைநகரம். இத மாதிரி உலகத்தில் வர்த்தகத்துக்கு தலைநகரம் இருக்குதான். எங்க வாஷிங்டனா, நியூயார்க்கா, லாஸ் ஏஞ்சல்ஸா? எது உலகத்துடைய கேபிட்டல் ஆஃப் எக்கானமி, வர்த்தக தலைநகரம் லண்டன். அது எப்படிப்பா லண்டனா போகும்? அதான் பாகிஸ்தானா அவனுக்கு கீழே தான் இருந்துச்சு, இந்தியாவும் அவனுக்கு கீழே, பங்களாதேஷ் அவனுக்கு கீழே, ஸ்ரீலங்கா அவனுக்கு கீழே. 1948க்கு முன்னாடி அம்புட்டையும் பிடிச்சி வச்சிருந்தான். எல்லாத்தையும் பிடிச்சி வச்சா சூரியன் அஸ்தமிக்காத ஒரு ராஜ்யம். இங்க உள்ள ஆகப்பெரிய டைமண்ட் இருக்கிற இடம் எங்க தெரியுமா? லண்டன்ல பக்கிங்ஹாம் பேலஸ். ஸ்ரீலங்காவில் உள்ள எலிசபெத் மகாராணி இங்க உள்ள ஆகப்பெரிய டைமண்ட் அங்க வச்சிருக்கிறான். இப்ப பக்கிங்ஹாம் பேலஸுக்குள்ள கொஞ்சம் போயிட்டு பார்ப்போமா? என்னப்பா இல்ல, என்ன இல்ல? எலிசபெத் மகாராணி. இந்த நாட்டுல ட்ரெயின்ல போறீங்களா? அவங்க போட்ட ப்ரொஜெக்ட் இதெல்லாம் எக்கச்சக்கமா. எங்களை பக்கத்து நாடு இந்தியா அவங்க கையில இருந்துச்சு, அம்புட்டையும் கையில வச்சு கொண்டிருந்தாங்க. எல்லாம் கையில இருந்துச்சா அந்த மாளிகையில என்ன இருக்காது. அதுக்கு வர்றா, உள்ளுக்குள்ள நுழைகிற ஒரு பொம்பளை, அவ பேர் எல்லாருக்கும் தெரியும், அவ தான் டயானா. டயானா வந்துட்டான்டா பிரஸ்ல எல்லாரும் ஓடி வந்துருவான். டயானா போட்டோ எடுக்கணும், டயானா மூஞ்சி தெரியாம இல்ல. உலகத்துல பேப்பர்கள் விற்கப்படணும்டா டயானா மூஞ்சி வந்துட்டுன்னு வைங்க, அது அந்த மாதிரி சுட்ட சுட்ட போகும். தப்பா இல்ல. அரசு குடும்பத்தை பத்தி என்னப்பா அந்த அடிமைத்துவ மானசீகம் அந்த இருந்துச்சு அரசு குடும்பம். இப்ப அரசு குடும்பம் இல்ல, இப்ப யூகேல பிரதமர் தான். ஆனா இன்றைக்கும் எலிசபெத்துடைய குடும்பத்துக்கு என்ன அது பார்ப்பாங்க. ராணி குடும்பத்துக்கு என்ன, அங்க சார்ல்ஸுக்கு ஏதாவது நடக்குதா, அவன் பேரன் என்ன, வில்லியம் யாரு கேட்டு, இந்த பேரெல்லாம் சஹாபாக்கள் பேரா? மீடியா சொல்லுது. வில்லியமா கேட்டா இப்படி போனாங்களா, அப்படி பண்ணாங்களா ஏண்டா? அப்படிப்பட்ட குடும்பம். டயானா அதுக்குள் நுழைகிறார். உலகமே டயானாவுக்கு பக்கத்தில் வருகிறது. எல்லா மீடியாவும் டயானாவை பத்தி பேசுது. டயானாவும் சார்ல்ஸும் திருமணம் முடிச்சா அந்த தம்பதிகளைத்தான் அந்த நேரத்தில் பேசியிருப்பார்கள். அந்த தம்பதியை பத்தி நிறைய பேசுவாங்க. அப்ப சார்ல்ஸோட இருக்கிற டயானா ஒரு ஸ்டெப் பின்னாடி வைக்கிறான். என்னமா ஆச்சு? பக்கிங்ஹாம் பேலஸ்ல பிரச்சனையா? ஏசி வேலை செய்யுது இல்லையா? இல்ல கார்ல பிரச்சனையா? ஏன் பஞ்சர் ஆயிடுச்சோ? என்னப்பா பிரச்சனைன்னு கேட்டா பக்கிங்ஹாம் பேலஸ்ல ஒரு பிரச்சனையா, எனக்கு சார்ல்ஸ் வேண்டாமா. என்னம்மா உலகத்திலே அவ்வளவு பெரிய மாளிகை தந்திருக்குது, இதை விட ஒன்று இருக்குதா? இதை விட வசதி இருக்குதா? அவக்கு எகிப்து நாட்டில் மன்னர் மகன் டொடி அல்ஃபியாட் வேணுமா? இருக்குதா? அவர் வேணுமா? டயானாவுடைய கடைசி நாள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். டயானா ஒரு ரெஸ்டாரண்ட்ல இருக்கிறான். டொடி முஸ்லிம் என்று சொல்லப்படுகிறது. அமர்ந்திருக்கிறார்கள் ரெஸ்டாரண்ட்ல.
மறைந்து வாழுகிறார்கள், உலகத்துக்கு தெரியாம. ஆனா அந்த லீக் ஆயிட்டு டயானா வந்துட்டான். அவசரமா அவ்வளவு கமராக்கள் டயானாவை பக்கத்தில் நுழைகிறது. முகத்தை மறைத்து கொண்டு வேகமாக வெளியே போறான். கார்ல ஏறினா கார் அதிவேகமாக போகிறது. டனலுக்கு அடியால் போறான். பிரஸ் பின்னாடி மீடியா விரட்டி வர, எங்க டயானா போறான்? ஏன்னா நாளைக்கு மீடியால கொடுத்தால் அந்த அளவுக்கு உணுக்காவும் என்றுவார்களே. அப்படி ஒரு ஹாட் நியூஸ். அப்போ போன வேகம் வாகனம் மின்னலாக பறக்கிறது. டனலுக்கு அடியிலிருந்து மோதுது போன வேகம். சாதாரண ஏர் பேக் வச்சிருப்பாங்க. ஏர் பேக் பட்டுச்சுன்னா கார் டேமேஜ் ஆயிரும். உள்ளுக்குள்ளால் ஒரு அளவு தப்புவான். எவ்வளவு வேகம்னு நினைக்கிறீங்க, எவ்வளவு டென்ஷன் நினைக்கிறீங்க, எங்களுக்கு வாழ விட மாட்டீங்களான்ற ஒரு எண்ணத்தில் டயானா போன மாதிரி இருந்தது. அந்த சடலம் மிக, அதாவது அந்த அளவுக்கு இதா போய் செத்து போயிட்டான். கார் சப்பையா போச்சு. நான் என்ன உங்களுக்கு சொல்ல வரேன் தெரியுமா? நீங்க உங்க புள்ளைக்கு பக்கிங்ஹாம் பேலஸை கட்டி கொடுத்தாலும் அவக்கு ஒரு ஆணுக்கு ஒரு நல்ல பெண் வேணும், ஒரு நல்ல பெண்ணுக்கு ஒரு நல்ல ஆண் வேணும். ஒரு கணவனுக்கு ஒரு பெண் என்ன செய்யணும்? சந்தோஷத்தூட்டுற மாதிரி. இன்றைக்கு இப்படி, நாளைக்கு இப்படி. வெறும் 13 வயசு நான் இதை சொல்லுகிற நேரம் ஆயிஷா நாய்க் யாரு அஸ்மா ரலியல்லாஹு போய் மாலையை கேட்டுட்டு யமன் நாட்டு முத்து அந்த மாலை எடுத்துட்டு போறாங்க ரசூலுல்லாஹ்க்கு பனு முஸ்தலக் போருக்கு. 13 வயசு அண்ணளவா, பெருமானுக்கு 58 வயசு. மனைவி தன் கணவரை பத்தி எப்படி நினைத்திருக்கிறார்? சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், இன்பமான குடும்பம். ஆயிஷா என்னுடைய ஜன்னாவுடைய மனைவி என்றாங்க ரசூலுல்லாஹ். அவங்களுக்குள்ள இடம் என்ன தெரியுமா? ஜன்னாவுடைய மனைவி. பெருமானார் கடும் சக்கராத்து மாறி வேதனை, மனைவிமார்கள் எல்லோரும் சூழ்ந்து அழுது கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் நீதியை தவறாம கேட்கிறாங்க. மனைவிமார்களை பார்த்து, நாளைக்கு நான் யாரு வீட்டுல, யாரு வீட்டுல ஏன் கேட்கிறாங்க தெரியுமா? இன்றைக்கு இவங்க வீட்டுலண்டா நாளைக்கு அவங்க வீடு மாற இயலாது. நான் எல்லா நாளும் இங்கே தான் போகணும்னு சொல்ல இயலாது, நீதியா போகணும். மனைவிமார்கள் சொல்றாங்க, யார சொல்லா உங்களுக்கு எந்த வீடு போகணும்? ஆயிஷா வீட்டுக்கா? ஆமான்றாங்க. அவங்க ஜனாதிபதி, எனக்கு அங்கதான் போகணும்னு சொல்லலாம். ஏன் தெரியுமா? கடைசி 4 நாட்கள் வெள்ளி ராத்திரி, அதாவது வியாழக்கிழமை நைட்டு, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, புதன்கிழமை இருந்து ஆயிஷா நாய் வீட்டுல தான் அல்லாஹ்வுடைய தூதர். ஆனா முழு நேரம் அங்க வியாழன்ல இருந்து எதுக்கு? புதன்கிழமை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அபூபக்கருடைய வாயிலை தவிர அத்தனை வாயில்களையும் பூட்டி விடுங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு 100 வாசலா? எல்லா கதவையும் லொக் பண்ணுங்க, திறப்பெடுத்துட்டு. இல்ல, இது உவமை, யாரும் வராதீங்க, யாரும் வராதீங்க.
ஆயிஷா வாப்பா வாங்க பிரச்சனை இல்ல, மகரம் அஜ்னபி சட்டம் இருக்குது. அந்த 4 நாட்களை ஹதீஸை நீங்கள் பார்த்தால், ஆயிஷா என்னை பாருங்கள், அந்த கடைசி 4 நாட்கள் விட்டுற மூச்சு எல்லாமே தன் மனைவி பக்கத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு பக்கத்தில் விட்டாங்க. நான் கேட்கிறேன், எந்த மனைவியாவது சக்கராத்துல கணவர் நிக்கிற நேரம் மனைவி மடியை தேடுவாங்களா? எங்கேயாவது போய் தலைவலி நேரம் தலைப்பாற நேரம் மனைவி மடியில போய் உட்காருவீங்களா? கம்ஃபர்டபுளா இருக்காது. பெருமானார் திங்கட்கிழமை நேரம் நெருங்குற நேரம் மெல்ல மெல்ல ஆயிஷா நாய் மடிக்கு போனாங்க. நீங்க போய் ஒரு நாள் உட்கார்ந்து பாருங்க உங்க வைஃப் மடியில, அது எப்படி இருக்கும்? சக்கராத் எப்படி? இன்னலில் மௌத்தி சக்கராத், மௌத்துக்கு ஒரு சக்கராத் இருக்கின்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மௌத்துக்கு ஒரு மயக்கம் இருக்கின்றாங்க. அப்படிப்பட்ட நேரத்துல நீங்க கற்பனை பண்ணி பாருங்க, செஞ்சு பாருங்க, இப்ப செஞ்சு பாருங்க வீட்டுக்கு போய். மெல்ல மெல்ல பெருமானார் ஆயிஷா நாய் மடிக்கு போனாங்க. ஆயிஷா நாய் சொன்னாங்க, என் தோளுக்கு ஆய் ரசூலுல்லாஹ் என் களத்துக்கு இடப்பட்ட தோல்ல சாஞ்சிட்டாங்க. நான் பெருமானாரை இறுக பிடித்தேன், பெருமானாரை இறுக பிடித்துக் கொண்டேன், அவுராதுகளை ஓதினேன். திடீரென்று ரசூலுல்லாஹ் என் கையை பிடித்தார்கள். போதும் நிப்பாட்டுங்கள் என்று சொன்னது போன்றிருந்தது. அது பெருமானுடைய ஃபைனல் மூமெண்ட். நான் கேட்கிறேன், ஒரு மனைவியும் கணவனும் எப்ப வாழ்ந்தாங்க? அவங்க ஓடினாங்க. ஹைல இருக்கிற நேரம் ஆயிஷா நாய் சொல்லுவாங்க, நான் வருத்தத்தில் இருப்பேன், ரசூல்லா இறைச்ச கடிச்சிட்டு என் தருவாங்க, கடிச்ச இடத்துல கடிப்பேன், அந்த நேரம் ரசூல்லா இப்படி நிப்பாங்க, வான ஆஹில் நான் ஹைல நிப்பேன், ரசூல்லா மடியில சாஞ்சிட்டு குர்ஆன் ஓதுவாங்க. இதெல்லாம் ஓகே. மரண நேரம் அந்த வாழ்க்கையை கொஞ்சம் பாருங்கள். உம்மத் அழுகிறது, சஹாபாக்கள் வெளியே அழுகிறார்கள். பெருமானார் மெல்ல மெல்ல நெருங்குகிறார், தன்னுடைய மனைவி மடியில் மரணிப்பதற்கு நெருங்குகிறார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஆயிஷா அம்மா அதுக்கு முன்னாடி அப்துல் ரஹ்மான் வர்றாரு. சகோதரர் கேட்கிறாங்க, கையில் ஒரு மிஸ்வாக், வீட்டுல இருந்து போற நேரம் எல்லாம் மிஸ்வாக் பல்லு குச்சால வாயை இது பண்ணுவாங்க. யார சொல்லலாம் பல்லு துலக்கணுமா? ரசூலுல்லாஹ் அஷார பிரஅசிஹி, தன் தலையால ஆமாண்டாங்க ஆமாண்டாங்க. எடுத்து குச்ச கிளீன் பண்ணி அப்படியே சேர்த்துட்டு ஆயிஷா நாய் சொல்றாங்க, பெருமானார் வாயில் போன கடைசி எச்சு என்னுடைய எச்சன்றாங்க. சுபஹானல்லாஹ். இதெல்லாம் தற்செயலா நடந்து நினைச்சிடாதீங்க. Pre plan. யார்ட பிளான்? ரப்புல் ஆலமீன் சுல் அர்ஷில் மஜீத் ஃபஆலுல் லிமா யுரீத். அவன் பிளான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எச்சி ரசூலுல்லாஹ்வுடைய வாயில் கடைசியாக போகணும். பெருமானார் நேரம் நெருங்கிறது, மெல்ல மெல்ல அந்த மடியை நோக்கி போகிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மடிக்கு போகிற நேரம் சாஞ்சிட்டாங்க தோல். அப்பதான் அவங்க மௌத்தாக போறாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெருமானாருடைய தோல், பெருமானார் ஆயிஷா நாயகி தோல்ல சாஞ்ச பிறகு மாத்த ரசூலுல்லாஹ், விரல் மேல போகுது, கண்ணு மேல போகுது, திடீரென்று விரல் கீழே உழுகுது. ஆயிஷா நாயகி மேல ரசூலுல்லாஹ் சாஞ்சிட்டாங்க. இருக பிடிச்சிட்டு சொன்னாங்க, மாத்த ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ் மூத்தாயிட்டாங்கன்றாங்க. அல்லாஹ்வுடைய இல்லையார்களே, அப்பா உங்களுக்கு வயசு 18, 18. வீட்டுக்கு போய் எனக்கு முழு குடும்ப வாழ்க்கையும் பேச இயலாத ஒரு இஜ்திமால அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வீட்டுக்கு போய் குடும்ப இஸ்டாட்ல இருந்து முடிவு வரைக்கும் எது குடும்பம் என்பதை கொஞ்சம் போய் பாருங்க. சுபஹானல்லாஹ், குடும்ப வாழ்க்கைண்டா என்ன, அவருடைய இன்பங்கள் என்ன, அவருடைய சந்தோஷம் என்ன, எல்லாத்தையும் திரட்டிட்டு போய் வைஃப்ட கொடுக்கிற நேரம் அவங்க திருப்தி காணாட்டி அல்லாஹ் கோபப்படுறானா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் நரகத்துல பெண்களை கண்டேன். என்ன குற்றம் யா ரசூலல்லாஹ், என்ன குற்றம் செய்தால் அதிகமான பெண்களை கண்டேன். கணவர்மார்களுக்கு நன்றி கெட்டு நடந்தார்களாம். அன்பு சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த ஹதீஸ்கள் உங்க பள்ளிவாசல்ல இருந்து இதுக்கு பிறகு நீங்க தொடர்ந்து படிக்கணும். எக்கச்சக்கமான ஹதீஸ்கள் வருகிறது கணவர்களோடு எப்படி நடக்கணும் என்று. ஒரு சஹாபி வந்து சொன்னார், யார சொல்ல உங்க காலில் விழணும், எத்தனையோ ஊர்களுக்கு போற மன்னர்கள் காலில் விழுகிறாங்க, உங்க காலில் விழணும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இல்ல, அப்படி காலில் விழுகிறதா இருந்தால் கணவர்மார்கள் காலில் மனைவிமார்களுக்கு விழச் சொல்லி இருப்பேன் என்றார். அந்த ஹதீஸுடைய அடுத்தது ஹைருன் நிசா, பெண்களில் சிறந்தவர்கள் யார்? இசா நவர்த்த இலைஹா சர்ரத்துக்கு வைசா அமர்த்தா அத்தாத்துக்கு. நீங்கள் கட்டுப்பட சொன்னால் அவங்க கட்டுப்பட்டுருவாங்க, நீங்க ஏவினா கட்டுப்படுவாங்க. இதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கடா, இங்க நிறைய ஹதீஸ்கள் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நிலையார்களே, நிறைய செய்திகளை நீங்கள் பெண்கள் சம்பந்தமாக பார்க்கலாம். இஸ்லாமிய குடும்பம் அற்புதமான குடும்பம், வாழ்ந்து சந்தோஷமாக பிரிந்த மரணித்த குடும்பங்கள். இது வேணுமென்றால் அல்லாஹ்விடம் கேளுங்கள். ரப்பனா ஹபுலனா மின் அஸ்வாஜினா வஸுர்ரியாத்தினா குர்ரத்த ஐனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. ரப்பனா ஆத்தினான்னு துஆ வரல, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா, யா அல்லாஹ் எங்களுக்கு தந்து விடு யா அல்லாஹ் இந்த துனியாவுடைய நலவையும் ஆகிராவுடைய நலவையும். ஆனா இந்த துஆவை அல்லாஹ் வித்தியாசமா சொல்லி தர்றான். இது யாரு சொல்லி தர்ற துஆ? ரப்புல் ஆலமீன். யாரிடம் கேட்க சொல்லி தருகிறான்? அவனிடம். ஏண்டா எங்களுக்கு போய் குடும்பத்துல கதவை திறந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வாழ போகிறோம், பெரிய ஃபங்க்ஷன் எடுத்துட்டோம்டா வாழ இயலாதாம். அல்லாஹ்வுடைய உதவி இல்லாம வாழ இயலாதாம். ரப்பிடம் கேட்கணுமா? ரப்பனா, என்னுடைய ரப்பே, ஹபுலனா, எனக்கு பரிசாக தாயா அல்லாஹ், கிஃப்டா தாயா அல்லாஹ். ஹபுலனா மின் அஸ்வாஜினா வ ஸுர்ரியாத்தினா குர்ரத்த அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. என்னுடைய மனைவி மக்களை கண் குளிர்ச்சியாக்கிறியா அல்லாஹ். வீட்டுக்கு போற நேரம் அவர்களை கண் குளிர்ச்சியாக்கிறு, கோபத்தில் எரிஞ்சு உழுவுற மாதிரி ஆக்கிறாதையா அல்லாஹ். ரப்புல் ஆலமீன் அந்த குடும்பத்தை அப்படி ஆக்குவான்.